கருப்பு கொடி ஏந்தி மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்தியாவிலே வக்ஃபு திருத்த சட்டம் அல்லாது வக்ஃபு திருட்டு திருட்டு சட்டம் என்பார்கள். இந்த வக்ஃபு திருத்து திரு திருட்டு சட்டத்திற்கு எதிராக மனித சங்கிலியுடைய போராட்டம் நடைபெற்றது. இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். நான் வந்து இந்த சட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை விரிவாலாம் சொல்லுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் நாற்பத்தி நாலு திருத்த சட்டங்களோடு உள்பிரிவு சுமார் நூறுக்கும் மேற்பட்ட திருத்தங்களோடு இந்த சட்டம் ராஜ்யசபாலையும் பாராளுமன்றத்திலையும் இந்த சட்டத்தை அவசர அவசரமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டம் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத பாகுபாடு பாரபட்சம் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் எத்தனை வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது, முஸ்லிம் சமூகத்திற்கு இந்த சட்டம் எந்த வகையான அநீதிகளை ஏற்படுத்துகிறது என்பதை நாடாளுமன்றத்தில் இந்திய கூட்டணியை சேர்ந்த திமுக உள்பட எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜ்யசபா வரை பேசிய இந்த சட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியும். இந்த சட்டத்தில் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் உவைசி அவர்கள் சொல்லுகிறார்கள், சட்டம் பதினாலு, பதினைந்து, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு இந்த சட்டங்கள் எல்லாம் மத வழிபாட்டு உரிமைக்கு, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக இந்த சட்டம் இருப்பதாக சொல்லுகிறார். நாங்களும் இந்த சட்டத்தை அவர் சொல்லும் வழியிலே பயப்படுகிறோம். பாசிச இந்த பாஜக காரர்கள் சொல்லுகிறார்கள், இது முஸ்லீம் வக்ஃபு திருத்த சட்டம் என்பது அவர்களுக்கு நாங்கள் சொத்தை மாஃபியாக்களிடம் இருந்து மீட்டு தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஓவைசி அவர்கள் சொல்லுகிறார், இல்லை, இந்த சட்டம் பள்ளிவாசலை பறிக்கும் சட்டம், முஸ்லிம்களுடைய மதரசாக்களை பறிக்கும் சட்டம், முஸ்லிம்களுடைய அடக்க வழிபாடுகளை கபரஸ்தான்களை பறிக்கும் சட்டம் என்று சொல்லுகிறார் ஓவைசி அவர்கள். அதோடு எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் சொல்லுகிறார், இந்த சட்டம் என்பது இருக்கவே கூடாது, இந்த வக்ஃபு திருத்தம் அல்ல, இது டமாலிஷ் பண்ண நினைக்கிறாங்க, இந்த சட்டத்தை வக்ஃபு திருத்தமே இருக்கக்கூடாது என்பதை தான் இந்த பாஜக அரசு செயல்படுவதாக பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சொல்லுகிறார். அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை அப்துல்லா அவர்கள் சொல்லுகிறார், இந்த சட்டத்தில் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் இருப்பதால் இந்த அதானி அம்பானி போன்ற கும்பல்கள் திருடுவதற்காக இந்த சட்டத்தை கொள்ளை வழியில் பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். மரியாதைக்குரிய மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள்லாம் சொல்லுகிறார்கள், இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது முஸ்லிம்களுக்கான சொத்துக்களை மீட்டு கொடுப்பதாக.
அதானி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்கி வக்ஃபு சொத்தை சுமார் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு அவர் சொகுசு பங்களா கட்டியிருக்கிறார். மரியாதைக்குரிய மோடி அவர்கள் முஸ்லிம்களுக்கு இந்த வக்ஃபு சட்டத்தை மீட்டு தருவதாக சொல்லுகிறாரு. அதானிடமிருந்து அந்த வீடை எங்களுக்கு அந்த இடத்தை பெற்றுத்தர முடியுமா மோடியால்? மரியாதைக்குரிய மோடி அவர்களே, அம்பானியிடமிருந்து உங்களால் பெற்றுத்தர முடியுமா? இந்த மாதிரி எங்களுடைய சொத்துக்களை மாஃபியாக்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். மாஃபியாக்களிடமிருந்து எங்களுக்கு எப்படி இந்த சொத்துக்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது எங்களுக்கு தெரியும். அதற்கான போராட்டத்தை முதல் கட்ட நகர்வுகளாக இந்திய முழுக்க மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் போன்ற எல்லா மாநிலங்களிலும் இந்த சட்டங்களுக்கு எதிராக போராட்டம் துவங்கி இருக்கிறது. அந்த போராட்டத்தின் முதல் முகமாக இந்த தென்னூர் பெரிய பள்ளிவாசலில் இருந்து இந்த வக்ஃபு திரு திருட்டு சட்டத்திற்கு எதிராக எங்கள் போராட்டத்தை ஜமாத்தார்களுடைய தலைமையிலே துவங்கியிருக்கிறோம். மரியாதைக்குரிய மத்திய அரசு மோடி அவர்கள் உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் கோரிக்கை.